தமிழ்நாட்டை வந்து நாசமாக்கிட்டாங்க.
தமிழனை காப்பாத்துங்க.
எங்கே பார்த்தாலும் இப்போ ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க. மா
கொடுக்கக்கூடிய அரசு கொடுக்கக்கூடிய இலவச இலவசங்களுக்கும் மதுவுக்கும் நம்முடைய இளைய சமுதாயம் நடிகர்கள் பின்னால் போகக்கூடிய நிலை என்னைக்கு மாறுதோ
அவ்வளோதான் இருக்குது. இந்த வேலை பார்க்க மாட்டேன், அந்த வேலை பார்க்க மாட்டேன்னா ஒரு நாளைக்கு எனக்கு ரெண்டாயிரம் வேணும், மூவாயிரம் வேணும்னா
நான்லாம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் படிச்சிருக்கேன். ஆனால் ஒரு வேலையுமே இல்லை.
எல்லாரோட கோரிக்கை வந்து சம்பளம் தான். ஏன்னா குடும்பத்தோட கஷ்டம் எல்லாமே சம்பளத்துக்காண்டி தான் வேலைக்கு வராங்க. அவங்க வந்து சம்பளம் கம்மியாக கொடுத்தாலும் அதை பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க ஒரு மாநிலத்தில் வேலை கிடையாது. மதுரையில் வந்து அவ்வளோ வேலை இருக்குது, அது தமிழ்நாடு கொடுக்கலாம். ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா சம்பளத்தை வச்சு தான், காசு தான் மெயின். காசு இருந்தால் நம்ம ஆள் வந்து கூட கேட்குறேன்றாங்க. ஆனால் நம்ம ஆள் கரெக்டாக அந்த சம்பளம் தான். விலைவாசி இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனால் நம்ம மக்களை வாழ வைக்கணும். வெளியூர்லேருந்து அவ்வளோ பேர்த்து வேலை கொடுத்ததுக்கு தமிழாளுக்கும் கொடுத்தோம்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க, வேலையும் நல்லா நடக்கும். என்ன அவங்க சம்பளம் ரொம்ப கம்மியாக வாங்குறாங்க, அதுதான் பிரச்சனையே. அதை பெனிஃபிட்டாக வச்சு பெரிய பெரிய ஓனர்லாம் வந்து சரி வேலை பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க, குவாலிட்டியாக இருக்குன்னு நினைக்க மாட்றாங்க. இவ்வளோதான்.
அம்மா அப்பாயும் வந்து அதிகமாக சம்பளம் எதிர்பார்க்குறாங்க. வட மாநிலத்தில் வரவங்க எவ்வளோ பாவம் கஷ்டத்தில் வராங்க. இரநூறு சரி, முந்நூறு சரி, ஐநூறு சரி அட்ஜஸ்ட் பண்ணி வேலை பார்க்குறாங்க. அவங்க என்ன சரி சூழ்நிலை தகுந்த மாதிரி வர்றாங்க. அதுக்கு என்ன, அதுக்கு நம்ம ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் தான் இருக்குது. இந்த வேலை பார்க்க மாட்டேன், அந்த வேலை பார்க்க மாட்டேன்னா ஒரு நாளைக்கு எனக்கு ரெண்டாயிரம் வேணும், மூவாயிரம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் போகணும். எல்லாருமே வந்து எல்லா வேலையும் பார்த்துட முடியுமா? வர்றாங்க கஷ்டத்தில் வர்றாங்க, வேறு வழி இல்லை. அங்கே போகிறப்ப இல்லை, இங்கிட்டு தான் வர்றாங்க வர்றாங்க. இங்கிட்டு வந்தால் தமிழ்நாட்டில் ஓரளவு கொண்டு வந்து பொழப்பு கிடைக்கும். இருக்கிற பொழப்புல ஒரு ஐநூறு முந்நூறு நானூறுவா இது அவங்க குடும்பத்தை வந்து ஓரளவு போட்டுறாங்க.
எங்கே பார்த்தாலும் இப்போ ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க. மாட்டுத்தாவணி, நம்ம மார்க்கெட்டு, எங்கே போ ரயில்வே, பஸ் ஸ்டாண்ட் எங்கே பார்த்தா அவங்க தான். எது வேணாலும் பண்ணுறாங்க, க்ரைம் பண்ணுறாங்க, எது வேணாலும் பண்ணுறாங்க. எது பண்ணிட்டாலும் ஆனால் நாங்கள் தான் மாட்டிக்கிறோம். நான்லாம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் படிச்சிருக்கேன். ஆனால் ஒரு வேலையுமே இல்லை. நாலாயிரம் ஐயாயிரம் சம்பளம் தரத்துக்கு போக முடியுமா? இப்படியே தான் நிலைமையாக இருக்குது. ஏதோ எங்களுக்குன்னு ஒரு வேலை. அவங்கெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வெளியே அவங்க ஏரியாவுக்கு போயிட்டாங்கன்னா நம்ம பொழப்பு பொழப்பு நம்ம கரெக்டாக இருக்கும். மதுரை வேறு எல்லாம் முன்னேற முன்னேற்றம் ஆகும்.
இது ஊரறிஞ்ச விஷயம். நாம சரியா இல்லாதனால நாம இன்னைக்கு அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து சிறுக சிறுக வந்தவங்க. அங்க ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு அடிமைகளாக இருந்த அந்த மக்கள் இங்க வந்து சொகுசா தன்னுடைய வாழ்க்கையை மாத்தி ஒவ்வொரு சகோதரரும் குறைஞ்சது பதினையாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. சம்பாரிச்சு இங்கே எது கிடைக்குதோ அதை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை நடத்தி அங்க அவங்க குடும்பத்துக்கு அனுப்புறாங்க. இதனால யாருடைய பொருளாதாரம் கெடுது? நம்முடைய ஆட்கள் சரியா இல்லை. நம்முடைய ஆட்கள் கொடுக்கக்கூடிய அரசு கொடுக்கக்கூடிய இலவச இலவசங்களுக்கும் மதுவுக்கும் மற்ற கேளிக்கைகளுக்கும் அடிமையாகிறதுனால அவங்க வந்து தன்னுடைய வேலைகளால நம்ம பூரா ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. இது இப்படியே போனா பின்னொரு நாளில் நாம யாரும் இங்க இருக்க முடியாது. அவங்க கொத்து கொத்தா வந்து இங்க குடியேறுவாங்க, குடியேறி நம்மளை வந்து துரத்தி அடிப்பாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. இது மாறணும் அப்படின்னு அப்படின்னா ஒன்று நாம மாறணும். நம்முடைய இளைய சமுதாயம் நடிகர்கள் பின்னால் போகக்கூடிய நிலை என்னைக்கு மாறுதோ அதே மாதிரி நம்முடைய அதாவது முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் மதுவுக்கும் மற்ற கேளிக்கைகளுக்கும் ஆளாகாம தன்னுடைய குடும்ப பொறுப்புகளை தனியா சரியாக உணர்ந்து அவங்க சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த நிலை என்னைக்கு வருதோ அப்பதான் அவங்க.
ஒரே வார்த்தை, தமிழனை தமிழனா வாழ விடுங்க. வடநாட்டுக்காரனை இங்கே சேர்க்க விடாது, வேலைக்கு சேர்க்காது. தமிழனுக்கு வாழ்வு கொடுங்க, வர்ற தலைமுறைக்கு ஆதரவு கொடுங்க. என்னோட கருத்து. வருமுன் காப்போம், தமிழனை காப்பாத்துங்க.
வெளிநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு எதுக்கு கூட்டு வரீங்க? நம்ம ஆளுங்க தானே வைக்கணும். வெளி மாநிலம் அதுக்கு எதுக்கு வைக்கிறீங்க? நம்ம நா- தமிழ் தமிழ்நாட்டில் வைக்கலாம்ல.
தமிழ்நாட்டில்
ஆ, பசங்க இல்லையா? பசங்களை தேர்ந்தெடுக்கலாம்ல. இல்லாத தானே படிச்சுட்டு தானே சும்மா தானே இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டை பற்றி நல்லது தானே. எதுக்கு வெளிநாட்டிலேருந்து கூட்டு வரீங்க? தமிழ்நாட்டை வந்து நாசமாக்கிட்டாங்க. எதுக்கு அங்கேருந்து கூட்டு வர்றீங்க? நம்ம நாட்டு பசங்களை வச்சு வேலை பார்க்கலாம்ல, அதுங்க பிழைக்கும்ல. எதுக்கு அவங்க தானே முன்னேற்றி விட்றீங்க, நம்மளை முன்னேற்றி விடல.
இப்போ அவங்களுக்கு
இப்ப எல்லாமே கவர்மெண்ட் வேலை முதற்கொண்டுமே எல்லாமே வெளிநா வடநாட்டுக்காரங்க தான் கொடுக்குறாங்க. நம்மளே போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணா கூட வடநாட்டுக்காரங்க நம்ம தமிழ் தெரியாம நம்மளும் தடுமாறத்தான் செய்யறோம். ஏன்னா அங்க உள்ளவங்க பூரா எல்லாம் வடநாட்டுக்காரங்க தான், ஹிந்தி ஹிந்தி தான் படிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு தெரியல. நம்மளோட கோரிக்கை நம்ம தமிழ்நாட்டை நம்ம தமிழ்நாட்டுல வந்து சேரணும். போலீஸா இருந்தாலும் சரி, கீழ்த்தட்ட மட்டத்தா இருந்தாலும் சரி, நம்ம வேலை வாய்ப்புல நம்ம இளைஞர்லாம் இளைஞர்லாம் கவலைப்படுறாங்க. அதனால அவங்க அங்க வே- வேலைக்கு தேடுறப்ப அவங்க அவங்க நம்மள மாதிரி நம்ம நாட்டுக்காரங்க அவங்க மதிக்கிறதே இல்லை. அவங்க வடநாட்டுக்காரங்க ஏன் நம்ம ஏன் அதோட டேலண்டா இருக்கு. நம்ம வீட்டுல பையங்க எல்லா பொண்ணுங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாமே டேலண்ட் இருக்கு. நம்ம பிள்ளைங்களுக்கே டேலண்ட் இருக்கு. அந்த காலத்துல இருந்தே எல்லாம் வேலைக்கு இப்பதான் வேலைக்கு போறாங்க. பாட்டி தாத்தாலாம் அந்த காலத்துல இருந்து தாத்தாலாம் அப்ப பாட்டியெல்லாம் அப்பவே வேலைக்கு போயிட்டாங்க. பூ கட்டுறாங்க எல்லாம் வம்சம். இப்பதான் எல்லாம் ஹேண்ட்பேக் போட்டிருக்காங்க இல்லையா. நம்ம நம்மளும் உழைக்கிறவங்க தான். தமிழ்நாட்டு புக்கையில கண்டிப்பா கொடுத்தாகணும். வடநாட்டியக்காரங்களுக்கு கொடுக்க கூடாது. நம்ம நாட்டுக்கு ஒன்று கொடுத்தது நல்லது.
வடநாட்டுக்காரங்க முக்கால்வாசி பொழைக்கிற பூரா அவங்க தான் பொழைக்கிறாங்க.
வடநாட்டுக்கார பொழைக்கும் மாதிரி வரையா சொல்லி
பொழைக்கிற முக்கால்வாசி அவங்க தான். கடைசி நாளாக பூரா கொள்ளையடிச்சு போயிடுறான். இருக்கிற பூரா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு
அதாவது பாய் விற்க வாரேன், போர் விற்க வாரேன்னு சொல்லிட்டு வீடை
ஆஹ் போர் விற்க வரும், பாய் விற்க வரும், தலையாணி அது இது உரையில விற்கிறாங்க. வித்துட்டு அவங்க வந்துக்கிட்டு கடைசியில இங்க தமிழ்நாடு என்ன எந்த ஊரும் கேட்டு போயிடுறாங்க.
வீடை
அப்புறம் என்னத்தை நம்ம சொல்றது?
இது நடக்குது.
கவர்மெண்ட்டும் அது உதவி பண்ணுது, ஒத்துழைப்பா இருக்குது. நம்ம என்ன செய்ய முடியாது? அதுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. கவர்மெண்ட்டே அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவங்க அதை நம்மளாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. கவர்மெண்ட்டே கூட்டி வந்து எல்லா இடத்துக்கும் பாலம் கட்டுறது, க கம்மாய் க கம்மாயை கட்டுறது, ஆஸ்பத்திரி கட்டுற பூரா அவங்க தான், வடநாட்டுக்காரங்க தான். நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க யார் கொத்தனார்களும் இங்கே வேலைக்கு போகிறதில்ல.
ஆமா, அவங்க சம்பளம் கம்மியா இல்லை, சாப்பாடு மூணு நேரம் போடுறாங்க, தங்கறதுக்கு இடம் கொடுக்குறாங்க. அதனால வடநாட்டுக்காரங்க இங்க தங்கி இருக்காங்க, வேற ஒன்றும் பாதிப்பு இல்லை. அது நம்ம நாட்டுக்காரங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு இங்க திறமை இல்லாம போச்சு. திறமை இருக்குது, திறமை இல்லாம ஆக்கிடுறாங்க. அதுதான்.
அது இளைஞர்களுக்கு வர்றதுனால நம்மளுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் குறையுது. அவங்க குறைந்த சம்பளத்தை எதிர்பார்க்குறாங்க, நம்ம வந்து உண்டான சம்பளத்தை எதிர்பார்க்குறோம். விஷயம் அதுதான். ரெண்டாவது, இந்த மாதிரி போக்கு போய்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நம்மளுடைய இளைஞர்கள் வந்து நம்ம வெளியில போற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவோம்.
இப்போ அவங்களுக்கு ரேஷன் கார்டு இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க, அதை பற்றி உங்களோட கருத்து?
ஆஹ் அது என்னன்னா அவங்க வந்து திரும்ப இங்க வந்து வேலை வாய்ப்பா வர்றாங்க. நாளைக்கு அவங்க இங்க இருந்து குடியுரிமை வர மாதிரி ஒரு வாய்ப்புகள் ஆகி போகும். இப்ப வந்து இப்ப இங்கதான் இவங்க இருக்கணும்ன்ற இருந்ததுச்சு. இப்ப இந்த மாதிரி இப்ப ரேஷன் கார்டு கொடுக்கும்போது யார் வேணாலும் எங்க வேணாலும் இருக்கலாம்ன்ற ஒரு இது ஆயிரும். அதனால வந்து அது நன்மையா தீமையான்றது நம்ம இப்போதைக்கு தெரியாது. அதை நடைமுறைக்கு வந்தாதான் தெரியும், நடைமுறைக்கு வரும்போது தான். ஆனா வேலை வாய்ப்புகளை பார்க்கும்போது அது அதிகமா அதிகரிச்சுக்கிட்டு வருது இப்போ உள்ள சூழ்நிலைக்கு. எதை பார்த்தாலும் எல்லா இடத்துலயும் எல்லா லைன்லயுமே முந்தி ஒரு வேளை இபியில இப்போ பைப்பு பதிக்க வந்தாங்க, அப்புறம் கட்டடத்துக்கு வந்தாங்க. இப்ப எல்லா வேலையிலுமே அவங்க எல்லாம் ஃபுல்லா முழுமையா வர்றாங்க. நீ ஆட்டோ ஓட்டுநர் கூட வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் நான். நிறைய வடமாநில இளைஞர்கள் ஆட்டோ ஓட்ட வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இப்ப மதுரையை எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல வந்து குறைந்த அளவு தான் இருந்தாங்க. இப்ப நிறைய ஜாஸ்தி எல்லா இதுலயுமே பார்க்க முடியுது. எல்லா தொழிலுமே ஹோட்டல்ல வந்துட்டாங்க.
எல்லா ஊர்கள்லயுமே
ஹோட்டல் தொழில இன்னைக்கு ஃபுல்லா அவங்க தான் எல்லாம் எல்லாம் இறங்கியிருக்காங்க. எல்லா இதுலயுமே வந்துருச்சு வடமாநில இளைஞர்கள் எல்லா தொழிலுமே வந்துட்டாங்க.
எல்லா தொழிலுமே இருக்காங்கன்னு சொல்லி ஆளு
அதனால வந்து நம்ம இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படத்தான் செய்யும்.
அவங்க வந்து வேலை, அதாவது சம்பளம் கம்மி அங்க, இங்க புரோக்கர் மூலியமா வந்துடுறாங்க, அவங்க கமிஷன் எடுத்துக்கிறாங்க, அவங்க போய் சேர்றது சேருது. ஆனாலுமே வந்து மக்களுக்கு வந்து நம்ம இளைஞர்களுக்கு இன்னும் போற காலத்துல வேலை கிடைக்காம அளவுக்கு ஆயிரும். இவங்க வந்து இறங்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு வேலையே கிடைக்காது போற காலத்துல. எல்லா தொழிலுமே இறங்கிட்டாங்க. இன்னும் என்ன மோட்டார் தொழில் ஒன்னே ஒண்ணுல தான் இறங்கலாம் அவங்க. மற்ற எல்லா அனைத்து தொழிலுமே இறங்கிட்டாங்க. ஹோட்டல்லேருந்து, உணவகத்துலேருந்து, கட்டட வேலையிலேருந்து, என்னன்னா கீழே இருக்க வேலை அது அனைத்துலையுமே வந்துட்டாங்க. அந்த ஏரியானா அந்த ஏரியா இப்போ ஸ்பான்சர் பண்ணி நீ அங்கேயே வேலை பார்த்துக்கோங்க, இங்கே இருக்கிற ஆளு இங்கேயே வேலை பார்க்கணும். ஆனால் அவங்களும் முன்னிமேல அவங்க அந்த இதுக்கும் வரத்தான் செய்யும். எல்லாத்துக்குமே இப்போ எல்லா தொழிலுக்குமே வந்து இப்போ வந்துருச்சு. இப்போ அந்த தொழிலில் வந்து இறங்குனா இறங்குனது தானே, அதை என்ன செய்ய முடியும்? அதை வந்து மேலே தான் பார்த்து என்ன செய்யணுமோ நடவடிக்கை எடுக்கணும்.
எல்லா இதுலயுமே அதிகமான வடமாநில இளைஞர்கள் வந்துட்டாங்க. இதே போக்கு நீடிச்சுன்னு சொன்னாங்க அடுத்து நம்ம வந்து வெளியில போற மாதிரி தான் இருக்கும் சூழ்நிலை.
நம்மளுக்கு வேலை இல்லை, இல்லாம
இல்ல வேலை இல்ல வேலை இல்லாத பட்சத்துலதான் இந்த மாதிரி சூழ்நிலைகள் வருது. அதுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. இது அரசாங்கம் தான் பார்த்து நடவடிக்கைகள் எடுக்கணும்.
இருக்கிற ஆளுதான் பஞ்சம் பசி பசியா நம்ம தான் தெரியுமா அவங்களுக்கு கொடுக்க கொடுக்க நம்ம ப- பஞ்சம் இதாக தான் தெரிய முடியும். அப்படின்றப்ப நம்மளும் அடுத்த ஸ்டெப் என்ன நடவடிக்கை போராட்டம் அதுன்னு இவங்கள வெளியேற்று அப்படிம்போம். ஆனால் மக்கள் வந்து அதை அது மக்கள் ஏற்றுக்கிறவும் மாட்டாங்க. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு ஆள் வேணாம் அப்படின்னு சொல்லத்தான் செய்வாங்க. இருந்தாலுமே அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் தான் இதாகுது.
வெளி மாநிலத்துக்காரங்க வேலை வரணும்னு பார்த்தாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரர்களுக்கு ரொம்ப சங்கட்டமான சூழ்நிலை வரும். ரொம்ப வறட்சியான நேரமாக இருக்கிற அவங்க வரவே கூடாது. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்கள் தான் வேலை பார்க்கணும். ஆட்சினாலேன்றும் சொல்ல முடியாது. அது தான் ஒரே நாடு ஒரே தேசம்னு சொல்லி அப்படி இருக்கிறதுனால தான் இப்படி எல்லா நாட்டு ஆள்களும் வந்து இதுன்னுக்கிட்டு பெரிய வேலைக்கு ஆளும் சரியான முறையில் இங்கே குறைச்சி ஆள் வெளிநாட்டிலேருந்து வரவங்க ஊரை வெளி மாநிலத்துக்கார வர ஊரை குறைச்சி சம்பளத்துக்கு பார்க்குறாங்க. இங்கே நம்ம ஆளுகளுக்கு அங்கங்கே பட்டிக்காட்டிலேருந்து பஸ் சார்ஜ் கொடுத்து வந்துங்க ஆயிரம் ஐநூறுக்கு வேலை பார்க்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இவங்களுக்கு வேலை கொடுத்துக்கிட்டு அவங்களாம் ரொம்ப இதாக இருக்காங்க. வறட்சியான நாட்டில் இருக்கோம்.
தமிழ்நாட்டில் வேலை இருக்கணும் கண்டிப்பான முறையில். இது வெளிநாட்டுக்காரவங்க, அதாவது ச ஹைதராபாத் இந்திக்காரவங்க வந்து உழைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம தான் நம்ம தமிழனா நம்ம தான் இருக்கணும்.
பொழப்பு இல்லாமல் அப்படி இருக்கும். இந்திக்காரங்க ஃபுல்லாக நீங்கள் வேலையை கொடுத்துட்றீங்க. இந்த மாதிரி நாங்கள் வெட்டியாக கூலி தொழில் போய் வெட்டியாக அனாமத்தாக போய் சண்டை போட்டு பல பஞ்சாயத்து அணைச்சி உள்ளடி ஆகி இப்படி ஆகி இருக்கும். இந்திக்காரங்க ஃபுல்லாக முதல்ல மதுரையிலேருந்து தடுங்க.
என்னப்பா பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு எல்லாம் நாங்கள்லாம் ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம். எலுமிச்சம்பழம் விற்று படிக்க வச்சோம். பிள்ளைகள்லாம் மூணு பிள்ளைகளுமே ஒரு சிவில் இன்ஜினியரு, ஒரு தம்பி பொண்ணு கம்ப்யூட்டர் இன்ஜினியரு, ஒன்று எம்ஏ படிச்சிருக்கு. ஒன்றுக்குமே வேலை கிடைக்கல, வீட்டில் தான் இருக்குங்க. ஏன் நாங்கள் என்ன செய்கிறது? நாங்கள் பிள்ளைய வந்து நல்லா எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு நினச்சோம், எங்களுக்கு உதவி பண்ணலை. இப்போ நாங்களும் கஷ்டப்பாடுபட்டு தான் இருக்கோம் எலுமிச்சம்பழத்தை விற்றுக்கிட்டு. எந்த இது கவர்மெண்ட்டு எதுவும் உதவி பண்ண மாட்டேங்குதுங்க.
அவங்க அவங்க வரனால அதனால தானா?
ஆ
இப்போ வட மாநிலத்து பசங்க வந்து வேலை பார்க்குறாங்க, அதனால உங்கள் மீன்ஸ் பசங்களுக்கு வேலை கிடைக்கலன்றீங்க.
ஆமாம், அடுத்த இடத்துல இருந்து அங்கிருந்து வந்த பிறாடு தானே நம்ம இங்கே தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கல. இங்கே இருந்து நம்ம பிள்ளைய அங்கிட்டு போக முடியலை, வசதி வாய்ப்பு இல்லை.